சங்கின்னா நண்பன்னு இருக்குது.
பார்ப்பன எதிர்ப்பு எப்படி வருது? இவன் ஈர்ப்ப தக்க வைக்கிங்க பாரு. எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
ஐயா வைகுண்டர் ஏன் வரணும், ஏன் வள்ளலார் ஏன் வரணும், எல்லாரும் ஏன் எதை பத்தி எதிர்த்து பேசுனாங்க, சண்டை போட்டாங்க?
அயோத்திதாசர் வேச பிராமணன்கிறாரு.
அப்ப இவ்வளவு எதிர்ப்புணர்ச்சிகள் வருதுன்னா சமத்துவத்தை பேணி கொண்டிருந்ததுனாலே வருது. உனக்கு ஒரு ஆரிய பாசம் இருக்குது, நீ கூலி வாங்கி தின்னுட்டு இருக்கிற, அந்த கூலிக்கு இன்று மாரடித்து கொண்டிருக்கிறாய். போய் நின்னதுக்கு அவங்க காட்டினது ஒரு சைடு சங்கி டவுசர், இன்னொரு சைடு புலி புலி புலிக்கொடி புலி டவுசர், ரெண்டையும் போட்டு நீ நிக்கிற. அந்த போட்டோ பார்த்துட்டு இவங்களுக்கு சங்க சங்கடம். அது எப்படி எங்களை சங்கின்னு சொல்லுவ? யாரு? நாம் தமிழர் தம்பிகளுக்கு அண்ணன் சங்கின்னு சக நண்பன்னு சொல்லியிருக்கான். அப்போ உனக்கு சூடு சொரணை இல்லை. குருமூர்த்தியின் கூட்ட கூட்டாளிகள் அவர்களெல்லாம் சேர்ந்து குருமூர்த்தி தலைமையில் ஒரு திட்டத்தை வகுத்துத்தான் இவரை வந்து சந்தித்து இவரை வந்து ஒரு குளிப்பாட்டி இவரை வந்து இந்த திசைக்கு திருப்பி வந்திருக்கிறார்கள். சீமானை பொறுத்தவரையிலும் இந்த இடைத்தேர்தல் மிகப்பெரிய சந்தர்ப்பம்.
ஒரு வரலாற்று வாய்ப்பு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானுக்கு அது அப்படி இருக்காது, இருக்க வாய்ப்பே இல்லை. நாம நேரடியா போய் நின்றுதான் வாக்கு கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை
சீமானுக்கெல்லாம் அவ்வளோலாம் தேவையில்ல.
இவனே நான் லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்றேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் முடிஞ்சிருச்சு, கருத்து கணிப்புகளும் வர ஆரம்பித்திருக்கிறது. மக்கள் ஆய்வகம் அவங்களுடைய கருத்து கணிப்பு, அதுல வந்து திமுக ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஜீரோ கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் ஓட்டு வாங்குவாங்க. நாம் தமிழர் கட்சி பதினேழு புள்ளி ஆறு சதவீதம் ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கடைசி நேரத்துல, அந்த அதுக்கு என்ன அர்த்தம்னு நமக்கு தெரியல, கடைசி நேரத்துல எழுபது சதவீதமாக கூட திமுகவுக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது சொல்றாங்க. நாம் தமிழருக்கு அப்படி மாற்றம் எதுவும் வரல. ஆனா எல்லோரும் என்ன சொன்னீங்க அப்படின்னா பத்து சதவீதத்தை தாண்டாது, எட்டு சதவீதத்தை தாண்டாது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு இதான் இது வரைக்கும் அவர் வாங்கின ஓட்டு. ஆனா இந்த முறை பதினேழு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்களே, எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு வளர்ச்சி தானே,
அதாவது இந்த இடைத்தேர்தல்ங்கிறது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது வந்து திமுகவுக்கு இந்த அடுத்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே மிகப்பெரிய சந்தர்ப்பம் தான். ஆனா சீமானை பொறுத்தவரையிலும் இந்த இடைத்தேர்தல் மிகப்பெரிய சந்தர்ப்பம்.
ஒரு வரலாற்று வாய்ப்பு.
ஆமா, ரெண்டாவது அது வாய்க்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானுக்கு அது அப்படி இருக்காது, இருக்க வாய்ப்பே இல்லை.
நிறைய பேர் இருப்பாங்க இப்போ திமுக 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 பிஜேபி, அப்புறம் விஜய் விஜய்
அங்க வந்து காம்படிஷன் ரொம்ப பெருசாயிரும். விஜய் முக்கியமா விஜய். நம்ம வந்து விஜயை வந்து திமுகவுக்கு எதிராக நாம அதை பார்க்கல, எதிர் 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 வாக்குகளை பிரிப்பதற்கான ஆளா பார்க்கிறோம். அந்த பிரிப்பு பிரிப்பதில் குறிப்பா சீமானுடைய வாக்குகளை பிரிக்கிறவா தான் அவர் இருக்க போறாரு. அதனாலதான் சீமானே வேறு பாட்டு பாடிட்டு இருக்காரு. அது பாஜ நீ வந்து என்னுடைய வாக்குகளை பிரி, என்னுடைய இடத்துக்கு நீ வந்துட்ட, நான் வந்து பாஜக இடத்தை பிரிக்கிறேன்னு சொல்லி அது தாடிக்காரனை பெரிய பர்சா வச்சிருக்கிறாரு. நான் அதை அதுல இருந்து உருவுறேங்கிற அளவுலதான்
இந்துத்துவாக்கே ஓட்டு கிடையாதுங்க, மூணு சதவீதம் தானேங்க இருக்குது.
இருக்கிற மூணுல நான் நான் ஒரு ரெண்டை நான் பிரிக்கிறேன். ஏன்னா நீ கொஞ்சம் பிரிச்சுட்டு போக போற. ஏன்னா அவர் விஜய் பிரிச்சதுங்கிறது வாக்குகளை மட்டும் இல்லை, மொத்தமா வீட்டே பிரிச்சுட்டாப்ல,
ஆதரவாளர்கள் எல்லாமே
அது மொத்தமா போயிட்டாங்க. அதனால களத்தில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்க போகிறது. அதனால வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரையிலும் சீமானுக்கு இறங்கு முகம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. இதுக்கும் இப்ப வருகிற இவர்கள் கருத்து கணிப்பு இருக்குல்ல, இதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் உள்ள இடைவெளி மலை மலைக்கும் மடுக்கும் இடைவெளியா இருக்க போகுது. அது நடைமுறை. ஆனா இங்க என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு கட்சி, வேற எதிரி எதிரிகளே இல்லை. நீங்க மொத்த எதிரியாக நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி ஆட்சியாளர்கள் கையில இருந்து அவங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஆன்டி இன்கம்பன்சி வச்சுக்கிட்டு நீங்க பேச முடியும். நீங்க வந்து ஒரு எதிர்ப்பை உருவாக்க முடியும் அல்லது இருக்கிற எதிர்ப்பை சொல்ல முடியும்.
திமுக எதிர்ப்பு ஓட்டுன்றதே ஒண்ணு நாற்பது சதவீதம் இருக்குல்ல.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு வாக்குல ஆன்டி இன்கம்பன்சிங்கிற அந்த இது வந்து அப்படிப்பட்ட சூழல் இல்லை. நீங்க அதையே வந்து பேச்சு உங்களுடைய பேச்சு திறமையில கூட கொண்டு வரலாம், அதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. நீங்க அதையும் பேசல. நீங்க இருக்கிற எதிர்ப்பாளர்களின் வாக்குகளை வாங்கணும்னா அதுக்கேற்ற மாதிரியும் பேசல. நீங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு பாஜகவின் கைக்கூலியாக மாறி பெரியாரை போய் நின்றுட்டு பெரியாரோட மண்ணில் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதோட விளைவு என்னன்னா பதினேழு சதவீதம் சொல்லியிருக்காங்க அவருடைய. அப்போ இது எழுபது சதவீதமா மாறும்னு சொன்னதுக்கு அப்புறம் சீமானுக்கு பதினேழுங்கிறது குறையும் இல்லையா? நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்களா, இன்னொன்னு அதிருப்தியாளர்களின் வாக்குகள் பதினேழு சதவீதம் வரும், அவர்கள் அதாவது வாக்களிக்காதவர்கள், இந்த விரும்பாதவர்கள், அது ஒரு பதினேழு சதவீதம் சொல்லியிருக்காங்க.
ம் வாக்களிக்க விரும்பாதவர்கள் அது ஒரு பதினேழு சதவீதம் இருக்கு.
இப்ப இதை நீங்க கவனிச்சு கவனிச்சுக்கங்க. இப்ப இந்த வாக்களிக்க விரும்பாதவர்கள் அல்லது நோட்டாக்கு போட்டவர்கள் இந்த எண்ணிக்கை கூடும்னு சொன்னா அதுவே வந்து சீமானுக்கு பலவீனம் தான். அந்த எண்ணிக்கையும் சேர்த்து தானே இவர் எடுக்கணும். ஏன் நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு முப்பது சதவீதம் நீங்க வந்து ஸ்கோர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு இடம், அதுல நீங்க வந்து பதினேழுன்னு ஒருத்தர் குறிச்சி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா நீங்க அண்டரா பிளே பண்றீங்க, பெர்ஃபார்ம் பண்றீங்க, அதான பொருள். இன்னும் கூடுதலா எதிர்த்து நிற்கிறவர்கள் அவர்கள் எழுபதுக்கு வருவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் குறையும் அப்படிங்கிறதையும் அவங்க முன்கூட்டியே சொல்லிவிடுகிறார்கள். தெள்ளத்தெளிவா ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அதுல நான் எவ்வளவு ஸ்கோர் பண்றேன் பாருங்க அப்படின்னு தன்னை ப்ரூவ் பண்ணி தன்னுடைய வாக்குகளை ப்ரூவ் பண்ணி வாழ வேண்டிய தேவை சீமானுக்கு இல்லை. சீமானை பொறுத்தவரையிலும் அவர் அவருக்கு அவரை பொறுத்தவரை கட்சியை வளர்ப்பது தன்னுடைய நோக்கம் இல்லை.
கட்சியோட வளர்ச்சியில சுத்தமா அக்கறையே இல்லை அவங்களுக்கு.
தன்னை வளர்க்கணும், தன் குடும்பத்தை வளர்க்கணும். அப்ப இந்த கட்சி இதுவரைக்கும் அடைந்திருக்கிற லாபத்தை ஏதாவது ஒரு வகையில விற்கணும்.
இப்ப நீங்க பதினேழு சதவீதம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பதினேழு சதவீதம் அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி பேரம் தான் நடக்கும். இப்ப அங்க வந்து மண்டபத்தில் என்ன எழுதி கொடுக்கப்படுகிறதோ, நாக்பூர் கூட்டத்தால் பேசியிருக்கிற ரைட், இது வரைக்கும் வாங்கினதுக்கான பேமெண்ட், ரெண்டாவது பேமெண்ட், இது எல்லாமே வந்து ஒரு கூலிப்படை மாதிரி. இவனை போட சொன்னீங்க போட்டுட்டேன், அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா. ரெண்டாவது அவனை போட சொல்றீங்க, அடுத்த ரெண்டாவது பேமெண்ட், இப்படி கொடுத்தா தான் வேலை செய்யுது. ரீசார்ஜ் பண்ணணும்.
மருத்துவர் இளவஞ்சி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அவங்க மருத்துவர் அணி அதுல இருந்து அதுல மாநில பொறுப்புல இருந்தவங்க வேட்பாளர்களை விற்பனை செய்யறாங்க. ரெண்டு விதமா அதை சொல்றாங்க. ஒண்ணு, மேலிருந்து எந்த சாதியில போடணும் எந்த மாதிரி போடணுங்கிறத இது பண்ணி ஒண்ணு போடுறாங்க, அதுவும் விற்பனைக்கு தான். அது ஏதோ ஒரு கட்சியில எங்க உடன்பாடு வருதோ நல்ல விலை வருதோ அதுக்கேற்ப ஒரு ஆளை போட்டு விற்பனை செய்வது, இது ஒண்ணு நடக்குது. இன்னொன்னு, வேட்பாளர்களே புத்திசாலித்தனமானவர்கள் தங்களை தாங்களே வித்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்னு, கட்சியில மாவட்ட பொறுப்புல அல்லது இந்த தேர்தல் தொகுதி பொறுப்புல இருக்கிறவங்க இந்த வேட்பாளரை காட்டி அவங்க ஒரு அமௌண்ட்டை வாங்கி தலைமை விற்பனை செய்யறதுங்கிறது ஒண்ணு இருக்குது. வேட்பாளரை தன்னை வித்துக்கிட்டு ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிறது. பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி ஜெயிக்க போறது இல்லை, அதுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா வருது, வாங்கிக்கிட்டு கம்முன்னு இருந்துக்கலாம், இப்படி ஒண்ணு இருக்குது. இன்னொன்று, வேட்பாளரை கொடுத்துருவாங்க லோக்கல்ல, அவர் வெளியே இருந்து வந்து வந்தவராக இருப்பார், அவங்களுக்கு தெரியாது, வேலை தெரியாது. அங்கே லோக்கல் பொறுப்பாளர் இருப்பாங்கல்ல, அவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னா எந்தெந்த ஏரியாவுக்கு கூட்டு போகணுமோ அதை மட்டும் நான் விட்டுட்டு சும்மா பேருக்கு முடிச்சுட்டு இவங்க ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க. இது ஒரு பெரிய குற்றச்சாட்டா அவங்க சொல்றாங்க கட்சிக்குள்ள இருக்கு. இங்க ஈரோட்லயே விற்பனைக்கு வந்ததாகவும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை அதனால வாங்காததாகவும் சொல்றாங்க.
இன்னொன்று, ராஜவேல் நாகராஜனும் நான் அவங்களுடைய கேம்பெயினில் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் வந்து அவங்களுக்கு ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் அட்வைசராக வேலை பண்ணியிருக்கேன். அப்போது நாம் பார்த்தது என்னென்னா, எதிராளிகள் குறிப்பாக பாஜக அதிமுக என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த இடங்கள்ல அவங்கெல்லாம் போட்டியிடுற இடங்கள்ல இவர் டம்மி வேட்பாளர் போடுவது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்வார். ஸோ இப்போ நீங்கள், நான் ஒன்று சொல்கிறேன் ஒரு தகவல், நீங்கள் இளவஞ்சி சொல்கிறது சொல்கிறீங்க, இப்போ இங்கே நடந்தது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு கட்சி ஆட்சியை பிடிப்பது, கூடுதல் ஒரு ரெண்டு எம்எல்ஏ வாங்குறது, பத்து எம்எல்ஏ ஆகிறது, அப்படி வளர்ச்சிக்கான திட்டத்தோடு இவர் செயல்படவே இல்லை. நீங்கள் ஐம்பத்தி மூன்றுகளில் ஐம்பத்தி நா அந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் வந்து திமுகவினுடைய வே வீச்சான வேலைங்கிறது, அவர் வந்து தம்பிகளை புகழ்வார், அங்கங்க என் படை தளபதிகளே அப்படின்னு சொல்லி கீழே வேலை செய்து கொண்டிருப்பவர்களை அடுத்தடுத்து தூக்கி மேலே தூக்கிட்டு வருவார். தான் தோற்ற போதும் அவர்கள் ஜெ அவர்களை ஜெயிக்க வைத்த ஒரு தலைவன்.
நம்ம ஐம்பத்தி ஏழுல அண்ணாதுரை ஜெயிக்கிறாரு, அவர் அறுபத்தி ரெண்டுல தோத்து போயிடுறாரு.
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து நீங்களும் ஜெயிக்கிறது இல்லை, ஜெயிக்கிறவனையும் ஜெயிக்க விடுறது இல்லை. ஏன்னா என்னைய என்னை மீறி நீ ஜெயிச்சிருதியே அப்படிங்கிறது எண்ணம் தானே தவிர கட்சியை வளர்க்கணுங்கிறது இல்லை. எனக்கு மீறி யாரும் வந்துவிடக்கூடாது. அப்படி பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க வேட்பாளரால் ஒரு ஒரு அதாவது சரியான தகுதியான வேட்பாளர் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஒரு பக்கங்க.
இன்னொன்னு, seeman போய் களத்தில் பேசியது என்ன? ஒரு கட்சி வளர்க்கிறவர் என்ன பேசணும்? இந்த களத்துக்கான சூழல் என்ன? பெரியாரின் மண், அது பெரியாரின் பூமி தான் அது. நீ என்ன பேசினாலும் அங்க நிக்க போறதில்ல. பெரியார் தமிழ்நாடே பெரியார் மண் தான்.
மக்களே தான் சொல்றாங்க,
அதுலயும் குறிப்பா பெரியார் பிறந்து வளர்ந்தவர், அங்க அதிகாரம் செலுத்தியவர், அங்க வந்து நகரசபை தலைவராக இருந்து தண்ணீர் தொட்டி அவர் கட்டினது கூட இன்னைக்கும் இருந்து இருந்துட்டு இருக்குது.
பிறந்த வளர்ந்த மண்.
சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகுதியில போய் நின்றுட்டு நீங்க எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னு சொன்னா சங்கிகளின் வாக்குகளை பெறலாம், அவ்வளவுதான் அதோட லாபமே தவிர. இன்னொன்னு, நான் இங்கேயே பதினேழு சதவீதம் பார் அப்படின்னு சொல்லி இப்பவும் நாம வந்து இதை இழுத்தும் பழித்தும் பேசுகிறோம். நீங்க முப்பது சதவீதம் எடுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருந்தும் நீங்கள் இப்படி கீழாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்களே நம்ம சொல்றோம். seeman தயாராக இருக்கிறார். என்ன அப்படின்னா, பாருங்க, நான் பெரியாரை பேசிவிட்டு பெரியாரின் மண்ணிலே பதினேழு சதவீதம் எடுத்து விட்டேன்னு சொல்லி நடனம் ஆடுவதற்கு இப்போ ஸ்டெப்பு போட்டு, இப்போ நீங்க ஸ்டேஜில் வந்து சூப்பர் டான்ஸ் அதுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும்ல, தினசரி நான் ஈவினிங் பயிற்சி இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு பயிற்சி இவர் இப்போ எடுத்துக்கிட்டு இருப்பார். என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நாங்கள் வந்து பெரியாரின் மண்ணிலே போய் பதினேழு சதவீதம் எடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி உருட்டுவதற்கு தயாராக இருப்பார். ஆனால் அவ்வளவெல்லாம் வருவதற்கு வாய்ப்பில்லை. என்னோட கருத்து பதின பதிமூணு ப பன்னெண்டு பதிமூணு வருமே தவிர பதினேழு அளவுக்கு போவதற்கு வாய்ப்பில்லை. அது இவருடைய வாய்தான் காரணம். இது வந்து திமுகவினுடைய ஸ்ட்ராட்டஜி, அவர்களுடைய வேலை திட்டம், அதெல்லாம் ஒரு பக்கம். அது வந்து அவர்களுக்கு என்ன பலனை கொடுக்குமோ அது கொடுத்துருச்சு. அது அவங்க சொன்ன நம்பர் இருக்கு இல்லையா? ஆனால் சீமானுக்கு குறைவது கூடுவது என்பது அவருடைய தனிப்பட்ட வாயால் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ மொத்த களத்தையும் அவர் வந்து இழந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அங்க வந்து முக்கிய தலைவர்கள் திமுக தரப்புல இருந்தோ கூட்டணியில இருந்தோ, இப்போ விசிகேல இருந்து திருமா போறது மாதிரியோ அல்ல சிபிஎம் சிபிஐக்கெல்லாம் அங்க ஹோல்டு உண்டு, அவர்கள் யாரும் போல. திமுகவிலேயே வந்து ஸ்டாலினோ அல்லது வந்து உதயநிதி ஸ்டாலினோ அல்லது முக்கிய அமைச்சர்கள் இந்த மாதிரி பிரச்சாரம் பேச்சாளர்களை இறக்கி விட்டு பிரச்சாரம் பண்றது அப்படி எதுவுமே பெருசா பண்ணாமலேயே இவ்வளவு தூரம் வருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர்கள் தங்களுடைய இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியினுடைய அந்த வலுவை அவர்கள் நம்புகிறார்கள். ஒண்ணு. இன்னொன்று, மக்கள் மத்தியிலேயுமே நீங்க ஒரு எதிர்ப்புணர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆட்சியின் மேல் எந்த ஒரு, அதாவது இதற்கு முன்னாடி இருந்த காலகட்டம் எல்லா எந்த அரசா இருந்தாலும் ஒரு மூணு வருஷத்தை தாண்டி அது போகுதுன்னா அதுக்கு மேல பல விமர்சனங்கள் வரும். அந்த விமர்சனங்களை வலதுசாரி கண்ணோட்டம் கொண்டவர்களா இருந்தா, இப்போ நீங்க ஜெயலலிதாவா இருந்தாலோ அல்லது இன்னைக்கு மோடியா இருந்தாலோ, மீடியாக்களின் முகத்தை கொண்டு அதை அமுக்கி அதை வெளியே வராம செஞ்சிருவாங்க. ஆனா இப்படி இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது. இப்போ மக்கள் தங்களுடைய உணர்வுகளை சொல்வதற்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இருந்தாலும் கூட எதிரணியில் பேசுவதற்கும் ஆள் இருக்காங்க. ஆனாலும் சொல்லுவதற்கு காரணம் இல்லைங்கிற அளவிற்கு இவர்களுடைய ஆட்சி ஆட்சி நடக்குது. ஸோ அந்த அடிப்படையில் அந்த நம்பிக்கையில தான் நாம நேரடியா போய் நின்று தான் வாக்கு கேட்கணுங்கிற அவசியம் இல்லை.
சீமானுக்கெல்லாம் அவ்வளோலாம் தேவையில்ல,
இவனே நான் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றேன் அப்படின்னு அவங்க டீல் பண்றாங்க. அதுதான் முக்கியமானது. இன்னொன்னு, சீமானுடைய பேச்சுக்கள் இந்த நாட்டு, அந்த ஈரோட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் நாட்டுக்குமே கேடான பேச்சுக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அங்க போய் நின்றுட்டு பார்ப்பனர்களை மாதிரி நல்லவர்கள் யாராவது உண்டா? அவர் வந்து என்ன சொல்றதுன்னா, சமத்துவம் பா அதாவது வேதம் பார்க்க மாட்டான், மக்களை பார்ப்பான், மனிதனை பார்ப்பான், சமத்துவத்தை பார்ப்பான்னு சொல்லி பாப்பானுக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த பாப்பானுக்கு கூட இவ்வளவு அழகா அதாவது என்
பாரதியே சொல்றாரு, பேராசைக்காரனடா பாப்பான், தன் பிள்ளைக்கு பூணூல் போடவும் காசு கேட்பான், பெரிய துறை கண்டால் உடல் வேர்ப்பான் அப்படின்னு.
பாப்பான்னு சொல்றாரு. அது க கரடியே காரித்து பிரிச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பாப்பானையும் கூப்பிட்டு வச்சு, அதாவது அவர் சொல்றதே வந்து பாரதியார் சொல்றாப்புல. பாரதியார் தன்னுடைய பாடல்களில் நாற்பதற்கும் மேலான இடங்களில் ஆரியர் நாடு, ஆரியர் பூமியில் நாரியரும் அட சூ பல சூரியரும் கூறிடும் வீரிய வாசகம் வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்ங்கிறாரு.
தந்தையர் தேசம் அப்படிம்பாரு.
ஆமா, அவர் தந்தையர் தேசம் பாரு, தாயின் மணிக்கொடி பாரீர், அதுல வந்து ஆரிய படைகள் வலுவை அணிவகுத்து நிற்பதை பாரீர்னு எழுதுறாரு. தாயின் மணிக்கொடி, அதாவது அவர் வந்து கற்பனை பண்ணிடுறாரு இல்லையா, அதாவது முன்கூட்டியே கற்பனை பண்றாரு. நாம் சுதந்திரம் அடைந்து விட்டோம், மணிக்கொடி எப்படி படர்ந்துகிட்டு இருக்குது, வீரர்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்கிறாங்க. யாரு? ஆரிய படை வீரர்கள். அப்புறம் தென் இலங்கை வேந்தனை அழித்தது, அழித்த வில் யாருடைய வில்? அது வந்து ஆரிய தேவியின் வில். யாருது? பாரத தேவி ஆரிய தேவியின் வில்லுங்கிறாப்புல. அந்த ஒரு பாட்டுல மட்டுமே நாலு இடத்தில் ஆரிய தேவி, ஆரிய ராணி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீ சொல்ற பாப்பான் எவ்வளவு தெளிவா தமிழ்னு அவர் உருட்டிருக்காப்புல, அதெல்லாம் தாண்டி தெள்ளத் தெளிவாக தன்னை ஒரு ஆரியனாக பார்ப்பனனாக உணர்ந்துதான் இந்த பாரதி பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாரதிக்கு முட்டு கொடுத்து இதை விட ஒரு சிறந்தவன் இருக்க முடியுமான்னு பேசுற. இன்னொன்று, சமத்துவத்தை தான் அவன் பார்ப்பான் அப்படின்னு சொல்ற. உலகத்துல இந்தியாவுல ஒருத்தன் சமத்துவத்தை பார்ப்பான் பார்த்துட்டு இருந்தா ஏன் இவ்வளவு பெரிய இயக்கம் நின்று சண்டை ஓடிட்டு இருக்குது? உனக்கு பெரியார் ஓமமா இருக்கு, உன் கூ உன் எஜமானர்களுக்கு பெரியார் வேண்டாம் விட்டுருவான். நான் என்ன கேட்கிறேன், மராட்டியத்திலே பூலே ஏன் வரணும்? ஏன் இந்தியாவுக்கு ஒரு அம்பேத்கர் அம்பேத்கர் ஏன் வரணும்? அதான் சொல்றேன், இந்தியாவுக்கு ஒரு அம்பேத்கர் ஏன் வரணும்? இவ்வளவு பேர் நின்று சண்டை விட வேண்டிய அவசியம், ஐயா வைகுண்டர் ஏன் வரணும்? ஏன் வள்ளலார் ஏன் வரணும்? எல்லாரும் ஏன் எதை பத்தி எதிர்த்து பேசுனாங்க, சண்டை போட்டாங்க?
நாளை கிடப்பாரே தற்காப்பதே தர்மம் அப்படின்றாரு அவரு. வேஷ பிராமணன்றாரு அயோத்திதாசர், வேஷ பிராமணன்கிறாரு.
அப்ப இவ்வளவு எதிர்ப்புணர்ச்சிகள் வருதுன்னா சமத்துவத்தை பேணி கொண்டிருந்ததுனாலே வருது. உனக்கு ஒரு ஆரிய பாசம் இருக்குது, நீ கூலி வாங்கி தின்னுட்டு இருக்கிற, அந்த கூலிக்கு இன்று மாரடித்து கொண்டிருக்கிறாய். அதன் விளைவு நீ மாரடிச்சுட்டு போ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எங்களுக்கு சௌகரியமாயி போச்சு. இப்ப என்னன்னா, நீ ஒரு சங்கி, நீ ஒரு பார்ப்பன கைக்கூலி அப்படிங்கிறத நாம பல மாதங்களாக பல வருடங்களாக சொல்லி கொண்டு வந்திருக்கிறோம்.
கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருந்த
கஷ்டப்பட்டு விளக்கம் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க, அந்த ஆள் பெரியாரெல்லாம் பெரியாரின் நினைவை போற்றோம்னு வணங்குறாப்புல, பெரியாரின் கருத்துக்களை நான் தான் தூக்கி செல்கிறேன்னு வெக்கம்லாம் பேசுறான், நீங்க வாட்டு எப்படி சொல்றீங்க, அதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா அப்படின்னு கேட்டா நாங்க விளக்குவதற்கு சிரமப்பட்டோம்.
பாருங்க, அவர் சங்கின்னு சொல்றீங்களா எப்படிங்க அப்படின்னாங்க.
ஆமா, நீங்க எல்லாம் சாப்பாடா இருக்குது, எப்படிங்க அது வந்து அசிங்கம்னு நீங்க சொல்றீங்கன்னா அவர் உள்ள கொஞ்சம் அசிங்கத்தை வச்சிருக்கிறாருங்கன்னு நான் சொல்றேன். இல்ல இல்ல அவர் எல்லாம் சேர்த்துட்டு பெரியாரை கொஞ்சோண்டு இணைத்து வைத்திருக்கிறாருன்னு அவர் அவங்க சொன்னாங்க. இல்ல இல்ல பாருங்க, இதுதான் இதுதான் விஷம்தான் இது. எத்தனை கூட்டம் பாலை ஊத்தினாலும் ஒரு துளி போதும். இவர் பல கூடம் விஷத்தை வைத்துக் கொண்டு ஒரு துளி பாலை ஊற்றி அதை பாலுன்னு ஏமாத்த பாக்குறாரு அப்படின்னு நான் சொன்னேன். அதை கேட்பதற்கு ஒருவேளை கொஞ்சம் தயக்கம் இருந்திருக்கலாம். இன்றைக்கு அந்த ஒரு துளி பாலை பெரியார் அப்படிங்கிற அவன் கலந்து வச்சிருக்கிற விஷத்தில், பார்ப்பனிய விஷத்தில் அந்த ஒரு துளி பாலையும் எடுத்து வெளியில் விட்டதன் விளைவு ஒட்டுமொத்தமாக இது ஒரு விஷச்சட்டி அப்படிங்கிறத நம்மளால் நிறுவுவதற்கு வாய்ப்பாக போனது. இன்னைக்கு தாபேதிக தோழர்கள்லாம் போய் நின்று பிரச்சாரம் பண்ண போயிருக்காங்க. போய் நின்னதுக்கு அவங்க காட்டினது ஒரு சைடு சங்கி டவுசர், இன்னொரு சைடு புலி புலி புலிக்கொடி புலி டவுசர், ரெண்டையும் போட்டு நீ நிக்கிற அந்த போட்டோ பார்த்துட்டு இவங்களுக்கு சங்க சங்கடம். அது எப்படி எங்களை சங்கின்னு சொல்லுவ? யாரு? நாம் தமிழர் தம்பிகளுக்கு.
உங்க அண்ணன் சங்கின்னா அப்புறம் தம்பி.
என்ன அண்ணன் அண்ணன் சங்கின்னு சக நண்பன்னு சொல்லியிருக்கான். அப்போ உனக்கு சூடு சொரணை இல்லை, ஒரு போட்டோ பார்த்தவொன்னு ச சொரணை வருது அப்படின்னு சொன்னா நீ எவ்வளவு பெரிய காரியக்கார சொரணையற்ற சொரிநாயி அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். சோ seeman கூட இன்னைக்கு சொரணை உள்ள ஆட்கள் இல்லை. இப்போ சொரணையற்ற நபர்கள் இப்படி நின்றுட்டு யாரை உனக்கு சுபார், உன் அண்ணன் எப்படி முழுதுமா சந்திரமுகியா மாறி இருக்கான் பார் அப்படின்னு காட்டினா கண்ணை மூடிக்கிட்டுதாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு எங்கனாலும் சரி ஆட்கள் இருப்பாங்க. இந்த முறை உள்ள ஆட்களே வந்து வேலை செய்யறதுக்கு வரல, ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேல தேத்த முடியல இந்த தொகுதியிலே. அதுக்கப்புறம் வெளியே இருந்து ஆளுகள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு முந்நூறு பேரை கொண்டு வந்து இப்போ பொதுக்கூட்டத்துக்கும் அவங்களே தான், ஒரே ஆளுக்கு தான் ஒவ்வொரு பொது பொதுக்கூட்டத்திலேயே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க வேலை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சீமானே கூட அந்த மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கறத செய்ய மாட்டேன்றாரு. வேட்பாளர் போறாங்க, இவங்க வந்து போறது இல்லை. ஒரு சாயந்தரம் சாயந்தரம் வராரு, வெயில் குறைஞ்ச பிறகு. அதுக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு இடத்துல போய் தங்கிக்கிறாரு, ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே வராரு, சாயந்தரம் பேசுறாரு, போறாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் எப்படி பாருங்க?
இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் சீமானே வந்து இதை எப்படி டீல் பண்றாப்புலன்னா, இந்த ஆரி வாங்கிய காசு அல்லது ராஜ விசுவாசம், ஒரு நாள் வாங்கின இப்ப வாங்கின இந்த இதுக்காக பேமெண்ட் கிடையாது, அது ஒரு தொடர்ந்த திட்டமிடுதல் அப்படின்னு சொல்றாப்புல. இது இன்னைக்கு ஒரு நாள் நடக்கிற நிகழ்வு இல்லை, இது ஆரிய பார்ப்பனர்கள், குறிப்பா வந்து குருமூர்த்தியின் கூட்ட கூட்டாளிகள் அவர்களெல்லாம் சேர்ந்து குருமூர்த்தி தலைமையில் ஒரு திட்டத்தை வகுத்துத்தான் இவரை வந்து சந்தித்து இவரை வந்து ஒரு குளிப்பாட்டி இவரை வந்து இந்த திசைக்கு திருப்பி வந்திருக்கிறார்கள். கட்சி ஆரம்பிக்கும் போதுல இருந்தே அது இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து அவர் சிபிச்சந்தர் அங்க இருக்கும்போது ஒரு மீட்டிங் நடந்துச்சு அப்படிங்கிறத விளக்குறாரு.
ஈசிஆர்ல.
ஆமா, ஈசிஆர்ல அந்த மீட்டிங்குள்ள என்ன நடக்குங்கிறத நான் போய் பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்து அதை ஒரு வாராக நான் தெரிந்து கொண்டேன். அதுல வந்து ஒரு நீண்ட திட்டம் இருந்துச்சு. அந்த திட்டத்தின் அடுத்தடுத்த கட்டமாகத்தான் இன்னைக்கு இவர் இப்படி வந்து நின்றுருக்காரு. இப்ப பெரியாரை எதிர்ப்பதுங்கிறது ஓவர் நைட்ல நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு வந்து தேர்தல் வேண்டாம், வாக்குகள் வேண்டாம், ஏதாவது ஒருத்தங்க நின்று போட்டோம், ஆள் கூட வேண்டாம், பரவாயில்ல, நானே நின்று பேசுறேன்னு சொல்லுவது என்பது கடைசி நேரத்தில் அந்த போட்டு வைத்த வேலை திட்டத்திற்கு வாங்கிய காசுக்கெல்லாம் சேர்த்து காட்டுகிற ராஜ விசுவாசம். அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஸோ ஒட்டு மொத்தமா வந்து ஒரு ஆரிய கைக்கூலியைத்தான் இவ்வளவு நாளும் நாம் வளர்த்து விட்டிருக்கிறோம், அல்லது அதை அதை வந்து கவனிக்காமல் விட்டிருக்கிறோம்.
இப்போ இவர் வெளியே வந்திருக்காரு, ஜெகதீச பாண்டியன் சொல்றாருல்ல, அதெல்லாம் அவர் நிறைய எழுதியிருக்கிறார், ஏகப்பட்ட காயங்கள். சரி, ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.